வணக்கம் நேயர்களே. நேற்றைய முன்தினம் டெல்லியில் நடந்த ஒரு மிகப்பெரிய குண்டு வெடிப்பு, செங்கோட்டைக்கு பக்கத்துல குண்டு வெடிப்பை பத்தி எல்லாரும் என்னென்னமோ சொன்னாங்க, எல்லாரும் பேசுனாங்க, அதெல்லாம் ஓரளவு நியாயம், ஏத்துக்கக்கூடியதான். ஆனா பிஜேபியில் எடப்பாடியால் ஓரங்கட்டப்பட்டு பதவியிலிருந்து இறக்கப்பட்டு இன்று அரசியல் அனாதையாக இருக்கும் அண்ணாமலை பேசுறாரு. ஆஹ் எல்லாரும் வந்து அது எப்படி ஒழுகி ஒழுகி பேசுறாரு, அப்படியே பவ்யமா நிவ்விதா பேசுறாரு. ஏன்னா டெல்லியில் நடக்கிறது பிஜேபி ஆட்சி, அதை வந்து யாரும் குற்றம் சொல்லிவிடக்கூடாது. உள்துறை அமைச்சர் அமித்ஷா, அமித்ஷாவுடைய கையாலாகாத தளத்தினாலையும் கவனக்குறைவாலையும் நடந்த ஒரு மிகப்பெரிய விஷயம். அங்க இருக்கிற டெல்லியில இருக்கிற உளவுத்துறையோட தோல்வி இது. ஏன்னா இப்படி பல விஷயங்கள் சேர்ந்துதான் கிட்டத்தட்ட டெல்லியில குண்டு வெடிப்பு நடந்திருக்கு. இதெல்லாம் யாரும் குறை சொல்லிடுவாங்களோ அப்படிங்கிற பயத்துல யாரும் கட்சி அரசியல் சார்பு பூசாதீங்க, இது வந்து தீவிரவாதம், தீவிரவாதத்தை எதிர்ப்பா நாம குரல் கொடுக்கணும் அப்படி இப்படின்னு அப்படியே ரொம்ப இதா பேசியிருக்கிறார் அண்ணாமலை. ஏன்பா அண்ணாமலை அவர்களே, ஏ இதுவே கரூர்ல வந்து திமுக போய் ஒருத்தன் கொத்தியால குத்துனுச்சா நாற்பத்தி ரெண்டு பேர் செத்ததுக்கு திமுகவா காரணம்? தற்செயலாக நடந்தது ஒரு ஆக்சிடென்ட், தவெகவின் கவனக்குறைவும் அலட்சியத்தால நடந்த ஒரு நாற்பத்தி ரெண்டு பேர் கரூர்ல இறந்து துயரமான சம்பவம் நடந்தப்ப திமுக தான் காரணம் வாய்க்கூசாம சொன்னீல்ல. இப்ப அதே மாதிரி டெல்லியில நடந்ததுக்கும் பிஜேபியோட அலட்சியம், பிஜேபியோட உளவுத்துறை தோல்வி, அமித்ஷாவுடைய உள்துறை அமைச்சர் தோல்வி, அவருடைய எதுக்குமே லாய்க்கல, அவர் பதவியை ராஜினாமா பண்ணணும், இதெல்லாம் சொல்லாம நீங்க சொல்றீங்கல்ல, ஆவுன்னா தமிழ்நாட்டில தான் முதலமைச்சர் ராஜினாமா பண்ணு, அந்த அமைச்சர் ராஜினாமா பண்ணு, இப்ப ஏன் சொல்ல மாட்டேங்கிற? சொல்லு, நீ தான் பெரிய சத்திய சந்தனாச்ச, சொல்லு. இப்ப அமித்ஷா ரிசைன் பண்ணணும் அப்படின்னு சொல்லு, பிஜேபியில அங்க இருக்கிற முதலமைச்சர் ரிசைன் பண்ண சொல்லு, சொல்லுவியா நீ? இப்ப மட்டும் அப்படியே இருப்ப. ஏன்னா உனக்கு வந்தா ரத்தம், அடுத்தவங்களுக்கு வந்தா தக்காளி சட்னி. இங்க வந்து திமுக தான் காரணம்னு அப்படியே அடி மேடைக்கு மேடைக்கு அடிச்சு வீசுற கரூர்ல, இதுவே டெல்லியில் நடந்துச்சுன்னா யதார்த்தம், தீவிரவாதம், எல்லோரும் ஒன்று கூடுங்க. யாருகிட்ட உன்னோட நடிப்பெல்லாம் காட்டுற? இது தமிழ்நாடு.